எழுபத்தொன்றாம் பாசுரம். இப்படி விண்ணப்பம் செய்தவாறே எம்பெருமானாரும் ஒக்கும் என்று இசைந்து தம்முடைய விசேஷ கடாட்சத்தாலே இவருடைய ஞானத்தை தன் விஷயத்திலே ஊன்றி இருக்குமாறு பெரிதாக்க தமக்கு கிடைத்த பேற்றை நினைத்து பார்த்து திருப்தி அடைகிறார். சார்ந்தது என் சிந்தை உன் தாள் இணை கீழ் அன்புதான் மிகவும் கூர்ந்தது அத்தாமரை தாள்களுக்கு உன் தன் குணங்களுக்கே தேர்ந்தது என் செய்கை முன் செய்வினை நீ செய்வினை அதனால் பேர்ந்தது உண்மை ராமானுஷ எம் பெருந்தகையே. சக்கரவர்த்தியான நம் ராமானுஜன் திருவரங்கனின் திருவடிகளில் சரணடைந்து கோடிக்கணக்கான பிறவிகளில் நாம் செய்த பாவங்களை எல்லாம் அழித்து ஒழித்து கருணை மழை பொழியும் வள்ளல் வள்ளல் தன்மையை உடையவராய் அதாலே என்னை எழுதி கொண்ட பெருமையுடைய உடையவரே, என்னுடைய நிலையில்லாத நெஞ்சானது வகுத்த தலைவரான தேவரேருடைய ஒன்றுக்கொன்று ஒப்பான திருவடிகளின் கீழே பொருந்திவிட்டது. அந்த மிகவும் இனிமையான திருவடிகளுக்கு அன்புதான் எல்லையில்லாதபடிக்கு மிகுந்தது. என்னுடைய செயல்கள் தேவரேருடைய குணங்களுக்கே அற்று தீர்ந்தது. முற்காலத்தில் செய்த வினைகள் அதை போக்கக்கூடிய தேவரீர் செய்த அந்த செயலாலே மலை பெயர்ந்தாற் போலே விட்டகன்றன.